வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த வாரம் சாவித்திரி தன் சத்தியவானுடைய உயிரை யமனிடம் கேட்கும்போது யமன் பேசிய முதல் வார்த்தை அப்படின்னு எங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லுங்க. ஆனா அவர் நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாரு இல்லைங்க சார்? அப்ப அந்த நிறைய விஷயம் என்னென்னலாம் பேசியிருப்பாரு, அதனுடைய தொடக்கத்தை எங்களுக்கு சொல்லுங்க சார்.
சாவித்திரியினுடைய மணாளன் சத்தியவான் உயிரை எடுத்துக்கொண்டு போகும்பொழுது யமன் பேசிய முதல் வார்த்தையான இயற்கையின் அடிமையே என்று தொடங்கிய முதல் வார்த்தைக்கு பிறகு ஏராளமான வார்த்தைகளை பயன்படுத்தி தர்க்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். சாவித்திரியிலே பகவான் அறுநூற்றி ஏழாவது பக்கத்திலே ஒரு வரியை பயன்படுத்துகிறார். Prisoner of nature many visioned spirit அப்படின்னு சொல்கிறார். இயற்கையின் சிறை கைதியே, இந்த பூமிங்கிற சிறையிலிருந்து நீ வந்திருக்க, அங்கே பல அனுபவங்களை பெற்றுட்டு ஒரு கனவு உலகத்திலையும் மிதந்துண்டு ஒரு மாயமான ஒரு ஆனந்த மயக்கத்தில் என்கிட்ட வந்து நீ தர்க்கம் பண்ணுற. இதை பகவான் அரவிந்தர் எந்த வரியில சொல்கிறாருன்னா, the subtle marvellous mind of man has finged அப்படின்னு சொல்கிறார். ஃபிஞ்சடுனா மனிதனால் செய்யப்படக்கூடிய அற்பத்தனமான சேட்டை செய்யக்கூடிய தந்திரங்களை தான் அந்த ஃபிஞ்சடுங்கிற வார்த்தை குறிக்கும். This is the world from which thy yearning came அப்படிங்கிறார். அப்படின்னா இந்த உலகத்தில் அனைத்து விதமான மாய மந்திர தந்திர யந்திர இந்த சக்தியெல்லாம் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் ஒரு ஆதி சக்தின்னு நினைச்சுண்டு அனைத்து மயக்கங்களையும் மாயா ஜாலங்களையும் மனிதனுடைய அறிவுக்கு மனதிற்கு மூளைக்கு எட்டிய வகையில் உண்டாக்கி ஜனங்களெல்லாம் நம்ப வச்சு ஆன்மா கடவுள் அது இதுன்னு சொல்லி தன்னையும் ஏமாத்திண்டு இதுதான் உண்மைன்னு வாழ்ற மனித கூட்டத்திலிருந்து வந்தவளே, இது உண்மை இல்லை, உன்னால ஒன்றும் செய்ய முடியாது, மாயை கலந்த மனித ஸ்வரூபமே சத்தியவானுடைய ஆன்மாவை தர முடியாது, போயிட்டு வா உன் ஊருக்கு அப்படின்னு யமன் சொல்றார். இன்னும் ஃபர்தராக நிறைய சொல்றார், அடுத்த வாரம் பார்க்கலாம்.
சாவித்திரியே அவளுடைய மனதை குழப்புற மாதிரி, அவளை பயப்படுத்துற மாதிரி எவ்வளவு விஷயம் யமன் பேசியிருக்கிறாரு. ஆனால் இன்னமும் மேற்கொண்டு பேசுறது அடுத்த வாரம் சொல்றேன்னு சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த மனைவிகள் எல்லாம் விரும்பும் ஒரு முப்பத்தேழு பாயிண்ட்டை வந்து கணவன்மார்கள் ஃபாலோ பண்ணா குடும்பத்துல எதுவும் பிரச்சனை இல்லைன்னு ஒரு மெசேஜ் போட்டிருந்தீங்க. இப்போ அந்த பாயிண்ட் எல்லாம் எங்களுக்கு சொல்லுங்க சார்.
பொதுவாக மனைவிங்கிறவங்க எதிர்பார்ப்புங்கிறது நிறைய இருக்கும். ஒரு முப்பத்தேழு விஷயங்களை நம்ம வரிசைப்படுத்தி பார்க்குறோம். அதில் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுவோம். முதலாவது, கொஞ்சம் அன்பாக பிரியமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க, அது நியாயம்தான். ரெண்டாவது, இந்த மனசு புண்படுத்துகிற மாதிரி பேச வேணான்னு எதிர்பார்க்குறாங்க. பேசுங்க, ஆனால் மனசை புண்படுத்தாதீங்க. அடுத்து, கோபம் வந்துட்டால் தான் என்ன செய்யறன்னே தெரியாத அளவுக்கு ரொம்ப உச்சிக்கு போயிடுறாங்க, அது அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. நாலு, எப்போ பார்த்தாலும் சாப்பாட்டில் எதையாவது குறை சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. எல்லாரும் முன்னாடி திட்டக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய கொள்கை. அதுக்காக தனியாக கூட்டம் போய் திட்டணும்னு அர்த்தம் இல்லை, அது கொஞ்சம் பார்த்துக்கணும். எந்த இடத்துலையுமே தன்னை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு புருஷங்கிட்ட எதிர்பார்க்குறாங்க. யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா இவங்க விட்டு கொடுப்பாங்க, அப்படி விட்டு கொடுக்காம பேசணுங்கிறாங்க. முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு சேர்ந்து போகணுங்கிறாங்க. ரெண்டு இருக்குது, முக்கியமில்லாத ஃபங்க்ஷன் இருக்குது, முக்கியமான ஃபங்க்ஷன் இருக்குது. முக்கியமானதுக்காக சேர்ந்து போகணும்ல, அதை எதிர்பார்க்குறாங்க. அதேமாதிரி முக்கியமான விஷயத்த கொஞ்சம் கலந்து பேசலாங்கிறாங்க. எதையுமே நமக்கு சொல்லாமலே உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணால் அது சரியில்லை, சில முக்கியமான விஷயத்த கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம், கொஞ்சம் கலந்து பேசலாம்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஏதாவது சொன்னால் கொஞ்சம் பொறுமையாக கேட்கணுங்கிறாங்க. லைஃப் பார்ட்னர் இல்லையா, அவங்க வார்த்தையை கொஞ்சம் மதிக்கணும் இல்லை. எதையுமே நம்ம பேச்சை அவர் கேட்க மாட்டாங்கிறாரும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அவங்க கொஞ்சம் ஏதாவது சொன்னால் பொறுமையாக கேட்டுக்கணுங்கிறாங்க. நீங்கள் செய்கிறீங்களே இல்லையோ, அந்த அவங்க சொல்கிறத மதிக்கிறீங்களே இல்லையோ, ஏதோ நான் சொல்கிறத கேட்டாருன்னா உங்களுக்கு சந்தோஷம் வரும். அது அந்த அடிப்படையில் அவங்க சொல்கிறாங்க. ஒய்ஃப் சொன்னால் அதை கொஞ்சம் கேட்டுக்கிட்டு சரி இந்த கருத்து கூட கொஞ்சம் வேல்யூபிளாக தான் இருக்குது அப்படின்னு அந்த கொஞ்சம் மதித்து எடுத்துக்கிறதா இருந்தால் நல்லா இருக்குங்கிறாங்க. வித்தியாசமாக ஏதாவது செஞ்சால் அதை ரசித்து பாராட்டணுங்கிறாங்க. அவங்க வித்தியாசமாக என்ன பண்ணிட்டு போகிறாங்க, ஒன்று ட்ரெஸ் பண்ணிவிடுவாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சுருவாங்க, இல்லை எதையாவது நாலு ஐடியா சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமாக சொல்லிட்டாங்கன்னா அவங்கள உடனே பாராட்டணும்னு எதிர்பார்க்குறாங்க. குடும்பத்தில் கொஞ்சம் குழந்தையில கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் ரசிக்கணுங்கிறாங்க. குழந்தைங்களை ரசிக்கிறது, மனைவி ரசிக்கிறதுன்னு பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது இல்லையா? அது கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அவங்களுக்கு. வாரம் ஒரு முறை ஓப்பனாக பேசினா போதும். டெய்லி கூட ஓப்பனாக பேச வேண்டாம், அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாள் உட்காந்து என்னென்ன விஷயம்னு கொஞ்சம் ஃப்ராங்காக பேசிடுங்கன்றாங்க. அப்புறம் டெய்லிலாம் வெளியே கூட்டுமா வேண்டாம், மாதம் ஒரு நாள். மிஞ்சி போனால் எங்கே, ஒன்று பீச்சு, இல்லை சினிமா, இல்லை மாலு, இவ்வளோ தானே. சொந்தக்கார வீட்டுக்கு போகிறதில்லை. அப்போ ஒரு ஒரு முறை கூட்டம் போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு சுற்றுலா. இந்த நவம்பர் டிசம்பரில் இந்த அருவிக்கு கூட்டம் வரேன்னு கூட்டம் போனீங்கன்னா அந்த அருவியில் அப்போ வந்து குளிக்கக்கூடாதுன்னு தடை போட்டிருப்பாங்க. மழை பெஞ்சு தண்ணி அதிகமாக வரும், அருவியில் குளிக்க முடியாத அந்த சீசனில் கூட்டம் போக சொல்லல, கொஞ்சம் சம்மர் சீசனில் வருஷத்துக்கு ஒரு நாள் கூட்டிகிட்டு போனால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. பிள்ளைங்களோட படிப்பு இருக்கு இல்லையா, ஸ்கூலுக்கு ஒழுங்காக போகிறவங்களா, மார்க் நல்லா வாங்குறாங்களா, டீச்சர் என்ன சொல்கிறாங்க, இதை பற்றி கொஞ்சம் அக்கறையாக விசாரிக்க சொல்கிறாங்க. கொஞ்சம் ஒளியும் மறைவு இல்லாமல் பேச சொல்கிறாங்க. ஒளியும் மறைவு இல்லாமல் பேசினா என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இருந்தாலும் அவங்க எதிர்பார்க்குறாங்க. குறிப்பாக மனைவியை நம்பணுங்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? என் ஒய்ஃப் சொல்லிட்டா கரெக்டாக தான் இருக்கும், அவள் சொன்னால் அதில் அர்த்தம் இருக்கும், நியாயம் இருக்கும், உண்மை இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் நம்ப சொல்கிறாங்க. முக்கியமான விஷயத்த நீங்கள் மறைச்சிடுறீங்க, அதை மாதிரி மறைக்காமல் சொல்லிடுங்க ஓப்பனாக. நிறைய விஷயம் மறைக்கிறீங்க, அதெல்லாம் விடுங்க. ஆனால் முக்கியமான விஷயத்த மறைச்சி எங்கேயாவது ஓவராக கடன் வாங்கி என்றைக்கோ ஒரு நாள் பெருசாக தெரிய வந்து அது ஆபத்தில் மாட்டிக்கிட்டு லேட்டாக புரியும் போது ரொம்ப அவசியம் ஆயிடுது. அதை மாதிரி சில விஷயம்லாம் மறைக்காதீங்கன்றாங்க. அதுவும் முக்கியமான விஷயத்தை, ரொம்ப இம்பார்ட்டண்ட். இருபதாவது பாயிண்ட், அடுத்தவரோட மனைவியே பாராட்டாதீங்க. எங்ககிட்ட வந்து அது ரொம்ப தப்புங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, நம்ம ஒய்ஃபை விட ஒரு ஒய்ஃப் ரொம்ப அழகாக இருக்குன்னு மனசில் வேணால் வச்சுக்கோங்க. பட் ஓப்பனாக எங்ககிட்ட வந்து பாராட்டாதீங்க, அது எங்களுக்கு பிடிக்காதுங்கிறாங்க. இதை கொஞ்சம் ஹஸ்பண்ட்லாம் கொஞ்சம் மனசில் வச்சுக்கணும். இவ தான் என் மனைவி, இவ தான் என் மனைவின்னு மூச்சுக்கு முப்பது தடவை சொல்லணும்னு எதிர்பார்க்குறாங்க. தன்னை அங்கீகரிக்க சொல்கிறாங்க. மூச்சுக்கு முப்பது தடவை இவ தான் என் ஒய்ஃபு, இவன் தான் என் ஒய்ஃபுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அதை வந்து ரொம்ப அவங்க விரும்புகிறாங்க. அது அதை நம்ம செய்யணும். இனிமேல் அதை கொஞ்சம் சொல்லி பார்க்கலாம். மனசில் என்ன இருக்குங்கிறது வேறு, ஆனால் சொல்லாங்கிறாங்க. நமக்கு என்னெல்லாம் கஷ்டம் இருக்கோ லைஃப்பில், நம்ம மனைவிக்கும் அந்த மாதிரி கஷ்டம் இருக்க தானே செய்யும் அப்படின்னு கொஞ்சம் உணர சொல்கிறாங்க. உடம்பு சௌகரியமாக இல்லைன்னா கொஞ்சம் கூட இருந்து பார்த்துக்கணும். சில பேர் உடம்பு சரியில்லை, எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு கிளம்புறவங்களாம் இருக்காங்க இல்லையா? அதை மாதிரி நேரத்தில் நீங்கள் அவங்க அம்மா வீட்டுக்கும் கூட போயிடுங்க. அது ஒரு காரணமாக சொல்லி போனாங்கன்னா நீங்கள் நம்பாதீங்க, நீங்கள் கூடவே போயிடுங்கன்றாங்க. இது நான் சொல்கிற ஐடியா. அந்த அளவுக்கு கேர் எடுத்து சொல்கிறாங்க. சின்ன சின்ன தேவையெல்லாம் கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ண சொல்கிறாங்க. பர்த்டே வருது, என்ன ஒரு பத்து பவுன் நெக்லஸ் கேட்க போகிறாங்க, அவ்வளோதானே. இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணுங்கிறாங்க. குழந்தைங்க தப்பு பண்ணிட்டா, ஆ உன் பையன் அப்படி தான் இருப்பான் அப்படின்னு ரொம்ப டீஸ் பண்ணி பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன சின்ன ஹெல்ப்லாம் கூட மாட இருந்து வீட்டு வேலைகளில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. அதோட அவங்க அம்மா மேலே வச்சுக்கிற பாசம் இருக்குல்ல, அவங்க தங்கச்சி மேலே வச்சுக்கிற பாசம் என் மேலேயும் கொஞ்சம் காட்டலாம் இல்லைங்கிறாங்க. அவங்க அம்மா மேலே வச்சுக்கிற பாசம் காட்டலாம், பட் அவங்க தங்கச்சி மேலே வச்சுக்கிற பாசத்தை ஏன் தங்கச்சி மேலே காட்டக்கூடாது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சொல்கிறாங்க. டயத்துக்கு வீட்டில் வந்து சாப்பிட்றத ஒரு பழக்கமாக வச்சுக்கணும். வருவாரோ வரமாட்டாரோ, எப்போ வருவார், எத்தனை மணிக்கு வருவாருன்னு தெரியாத அளவுக்கு ஒரு சிஸ்டம் இல்லாமல் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. ஒன்று வேணும்னா கொஞ்சம் முன்கூட்டியே சொல்லணுங்கிறாங்க. திடீர் திடீர்னு வந்து இதை வச்சுக்கலாமே அதை வச்சுக்கலாமேன்னு சமையலில் வந்து சொல்கிறத விட கொஞ்சம் முன்கூட்டி சொல்லிட்டு போனால் ஒரு சுமூகமாக இருக்கும் சில விஷயங்கள்லாம். டயத்துக்கு வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. வெளியே போனால் மணி ஏழு ஆயிடுச்சுன்னா வந்துடுவார், எட்டு மணி நான் வந்துடுவாருன்ற ஒரு அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கும். வெளியே போனால் டிராஃபிக்கில் முன்ன பின்ன இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஐடியாவில் இந்த டைமானா வந்துடுவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடணும், கொஞ்சம் லேட் ஆகும். இதெல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டி, மனைவி எதிர்பார்க்குற ஒரு டிசிப்ளின். கொஞ்சம் வீட்டு நினப்பு இருக்கணுங்கிறாங்க. வேலைக்கு போனால் வேலையோ கதின்னு இருப்பாங்க, அப்படி இருக்கக்கூடாது. கொஞ்சம் வீட்டு நினப்பு இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. பர்த்டே கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணுங்கிறாங்க. குறிப்பாக மேரேஜ் டே வந்து ரொம்ப ஞாபகம் வச்சுக்கணுங்கிறாங்க. ஆனால் மேரேஜ் டே வந்து அவ்வளோ ஞாபகம் வச்சுக்கிறதுல பெரும்பாலும் யாருக்கும் விருப்பம் இருக்காது. அது இருக்கோ இல்லையோ, ஆனால் அந்த அதை நீங்கள் ஞாபகமாக வச்சுக்கலன்னா அது பெரிய இஷ்யூ ஆகிடும். அதனால் கொஞ்சம் எங்கேயாவது எழுதி வச்சுக்கோங்க சோகத்தில். மனைவிக்கு என்ன பிடிக்குன்றதை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அவளுக்கு என்ன பிடிக்காதுன்னு தெரிஞ்சு வச்சிருந்து எரிச்சல் படுறதுக்கு நிறைய இருக்குது, அது தனி. முக்கியமாக என்ன பிடிக்குங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதே நேரத்தில் இந்த பொய் சொல்கிறது, மாது மது இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டா நல்லது. அவங்களுக்கு அது பிடிக்காதுன்னு ஒரு அபிப்பிராயம் இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியம், மனைவி வீட்டாரை குறை சொல்லக்கூடாது. இது ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். அது அதாவது ரொம்ப ரொம்ப முக்கியமாக அவங்க சொல்கிறது, எங்கள் ஃபேமிலி சைடே பேசக்கூடாது. பட் நம்ம ஃபேமிலி பற்றிலாம் அவங்க பேசுவாங்க.
அப்படின்னு அர்த்தம் இல்லை. அதுவும் செய்யக்கூடாது, இதுவும் செய்யக்கூடாது. கொஞ்சம் கை செலவுக்கு பணம் கொடுக்கணும். சில வீட்டுகளில் பணம் கொடுக்க மாட்டாங்க கை செலவுக்கு. அவங்க எங்கேயோ லோக்கலில் சின்ன சின்ன இடத்துல கொஞ்சம் கடன் வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற சம்பளத்தில் அவங்க அதெல்லாம் கொடுக்கும்பொழுது கணக்கு வழக்கு சரியாக வராமல் அது ஒரு சின்ன சண்டை வரும். அப்போது மனைவின்னு வரும்போது அவங்க எதிர்பார்க்குற சில விஷயங்களை நாம் இப்போ பேசுகிறோம். அதை கொஞ்சம் கருத்தில் வச்சுக்கணும். எங்கே போனாலும் கொஞ்சம் மனைவிட்ட சொல்லிட்டு போகிறது பெஸ்ட். ஏன்னா பார்ட்னர் இல்லையா, லைஃப் பார்ட்னருக்கு நம்ம எங்கே போகிறோம் ஏதோ போகிறோம் தெரியணும்ல. கேட்குறாங்க வீட்டில் எங்கே போனான்னு தெரியலன்னா அது டிசிப்ளின் கிடையாது, அது நல்ல வாழ்க்கை முறை இல்லை. அதுக்காக அவர் எங்கே போனாருன்னு வர்றவங்கன்னா சொல்லிட்டு இருக்க முடியாது. ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்சால் போதும்ல, சொல்லாமல் போகிறது தவறு. மனைவிங்கிற பேரில் லைஃபோட வர்றவங்க எதிர்பார்க்கறது இது, இதெல்லாம் நம்ம பூர்த்தி பண்ணால் சொன்னால் அந்த ஃபேமிலி ரொம்ப ஹார்மோனியாக சுமூகமாக சந்தோஷமாக இருக்குங்கிறது ஒரு சர்வே. இதெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். கொஞ்சம் நினச்சி பார்க்கும்போது நம்மளை சேஞ்ச் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் ஃபேமிலியில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாங்கிறது நம்மளோட அபிப்பிராயம்.
கணவன்மார்கள்லாம் எப்படி இருக்கணும், மனைவிகள் எதை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி புரிய வச்சிங்க சார். நீங்க சொ லாஸ்டா சொன்ன மாதிரி தெரிஞ்ச விஷயம்தான் சொன்னீங்க. எவ்வளவுதான் தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் இதெல்லாமே வந்து இந்த அவசர காலத்துல எல்லாருமே இதை மறந்து அவங்க ஏதோ ஒரு ஓட்டத்துல ஓடிட்டு இருக்கிறாங்க சார். அதனால இப்ப நீங்க சொன்ன பாயிண்ட் எல்லாம் ஃபாலோ பண்ணாங்களன்னா அந்த இல்லறம் வந்து ஒரு நல்லறம் ஆகிறது மட்டும் இல்லாமல் அந்த விவாகரத்து அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு போவே மாட்டாங்க சார். அதுல ரொம்ப இதுல வந்து ஒரு புரிதல் இருக்கும், ஒரு அந்யோன்யம் இருக்கும். இதுதான் சார் நம்ம Annai சொல்லக்கூடிய ஒரு மெத்தேடு. இதை ஃபாலோ பண்ணாவே எந்த குடும்பத்திலையும் பிரச்சனை வராது. நம்மளை பார்த்து நம்ம பிள்ளைங்க லைஃப்லயும் மாற்றங்கள் நிச்சயமா இருக்கும் சார். அருமையான ஒரு சப்ஜெக்டை எடுத்து இன்னைக்கு எங்களுக்கு கொடுத்துன்னுக்கிறீங்க, ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார பேராமர் பத்தி சொல்லுங்க சார்.
கிருஷ்ணனுக்கும் ராதேவுக்கும் இருந்த பேராமுறை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமான ஒரு விஷயம். கிருஷ்ணனுக்கு மனைவியாக இருந்தவங்க நிறைய பேர், குறிப்பாக பாமா, ருக்மணி, ஜாம்பவதி இப்படின்னு பெரிய பட்டியல். இப்படி நிறைய பேர் இருந்தால் கூட மனித காதலாக அல்லாமல் வெறும் மனைவிங்கிற பேரில் போலியாகவும் இல்லாமல் ஆன்ம நேசம் கொண்டு ஆத்மானுபவ தூய அன்பினாலே ஒரு அடையாளமாக கிருஷ்ணனை போற்றி ஒரு வணங்கிய பேரன்பு கொண்ட காதல் தான் ராதேவுக்கும் கிருஷ்ணனுக்கும் உள்ள பேரன்பு. அந்த ராதேவனுடைய உணர்வு இப்போ நம்ம மனசில் கொஞ்சம் நிழலாடட்டும். சோமநாதபுரம்ங்கிறது குஜராத்தில் ஒரு இடம். அதாவது அந்த கடற்கரையில் கிருஷ்ணர் தவம் செய்துன்னு இருக்கும்போது ஒரு வேடன் கிருஷ்ணனுடைய கட்டவரலை பார்த்து ஒரு அம்பு எய்திடுவான். அந்த அம்பு வந்து அந்த கெட்ட விரலை குத்திடும். அந்த கட்ட விரலை வந்து புருஷோத்தம்னு சொல்லுவாங்க. அதாவது ஆன்ம சக்தி நிறைஞ்ச ஒரு இடம் அது. அதனால் அவருக்கு மரணம் வந்துடும். அந்த அம்பினாலே கிருஷ்ணர் உயிர் விடுற அளவுக்கு ஒரு சூழ்நிலை வந்துடுது. இந்த பூலோக வாழ்க்கையை அந்த இடத்துல ஒரு முடிவுக்கு கொண்டு வரார் கிருஷ்ணன் இறக்கிற தருவாய். அவருக்கு எத்தனையோ மனைவி இருந்தாலும் ராதையை ஓடி வந்தா அந்த கடைசி நேரத்தில். இவர் இறந்துட போகிறாருன்னு தெரிஞ்சு அவருக்கு முன்னாடி உயிரை மாச்சிண்டு கோலோகத்துக்கு போகிறா. கோலோகங்கிறது நம்ம பூலோகம் மாதிரி இல்லை, இதை விட உயர்ந்த லோகம் அது. பகவான் ஸ்ரீ அரவிந்தர் சொல்கிறார் இல்லையா, சுப்ராமெண்டல் வேர்ல்டுன்னு, அதைத்தான் கோலோகம்னு சொல்லுவாங்க. கோலோகத்தில் தான் இருந்தவ ராதை. ஒரு ரிஷியோட சாபத்தினால பூலோகம் வந்தால் மறுபடியும் ஒரு சந்தர்ப்பம் வந்து திரும்ப கோலோகத்துக்கு போக வேண்டியதாயிடுச்சு. எங்கேருந்து வந்தாலும் அங்கே போயாச்சு. இப்போ கிருஷ்ணருடைய உயிர் பிரியும் பொழுது ராதையை முன்னாடி போக கண்ணனை கூப்பிடுறான், நான் கோலோகம் போகிறேன், நீங்கள் அங்கே வந்துருங்கோ, அங்கே ஒரு சமாதி எழுப்பி நீங்கள் அந்த சமாதிக்குள்ளே இருக்கிறது தான் உங்களுக்கு அழகு அப்படின்னு ராதையை கூப்பிடுறா. நான் முன்னாடி போயிடுறேன், உங்களுக்காக எழுப்புற சமாதிக்குள்ளே நான் முதல்ல போயிடுறேன், நீங்கள் பின்னாடி இந்த சமாதிக்குள்ளே வந்துருங்கன்னு கூப்பிடுறா. அந்த கோலோக சமாதியில் ராதையை போய் படுத்துக்கிறா. அதாவது அந்த உடம்புங்க கிடக்கிறது. அப்புறம் ராதையை சொல்கிறா, கண்ணா, உன்னுடைய உயிர் பிரிந்த இந்த உடலையும் இந்த உடல் மீது கிடத்தி இந்த வாழ்வு உன் மீது கொண்ட பேரன்புக்கு ஒரு அர்த்தம் கொடு. உன் உடலை இந்த சமாதியிலே என் மீது கிடத்தி இந்த சமாதியிலே என்னோடு கண்ணனுடைய உடலும் இருந்ததாக ஒரு வரலாற்றை நீ எழுது, உன் மீதான பேரன்புக்கு ஒரு வடிவம் கொடுன்னு ராதை வேண்டா. அதே மாதிரி கண்ணன் கோலோகத்தில் போய் ராதையோட சமாதியில் ஒன்றா கலந்துடுறார். அந்தபடியே கண்ணன் போய் ராதையோட கலந்து அந்த சுப்ராமெண்டல் உலகத்தில் ராதையும் கண்ணனுமாக இல்லற வாழ்வு வாழாது, கணவன் மனைவியாக வாழாது, பேராமூர் பேரன்பு கொண்ட காதலாக வெறும் ஆன்ம நேசத்தோடு வாழ்ந்தவர்கள் சமாதியானார்கள். அதோடு திரும்ப இங்கே வருவோம். பகவான் ஸ்ரீ அரவிந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் டிசம்பர் ஐந்தில் மகாசமாதி ஆகிறார். பகவான் கிருஷ்ணருக்கு கண்ணன் தரிசனம் கொடுத்தது அலிப்பூர் சிறையிலே, எல்லாருக்கும் தெரியும். அதே கிருஷ்ணன் தான் பிரான்ஸில் இருந்த மீராவுக்கு அரவிந்தர் உருவத்திலே கண்ணன் தரிசனம் கொடுத்து பாண்டிச்சேரிக்கு வரவழைத்தார். சமாதியான பகவான் அரவிந்தரை சமாதிக்குள்ளே வைப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் அன்னைதானே செய்து வைத்தார். அங்கே ராதையை செய்தார், இங்கே நம்முடைய Annai செய்தார். கண்ணன் என்ன சொன்னானோ அப்படியே அரவிந்தர் கேட்டார். தனக்கென்று சில லட்சியங்களை வைத்திருந்தார். கண்ணன் சொல்படி இந்த லட்சியத்தை கைவிட்டு உனக்கென்று சில வேலைகள் இருக்கிறது, அதை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே அரவிந்தர் கண்ணன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு ஆன்மீக யோக வாழ்க்கைக்கு வந்தவர் அரவிந்தர்னு நமக்கெல்லாம் தெரியும். அப்படி அரவிந்தர் யோக வாழ்க்கைக்கு வரும்பொழுது பகவான் கிருஷ்ணர் சொன்ன சாவித்திரிங்கிற குழந்தையை தன் மகளாக வளர்த்து ஆளாக்கி அவள்தான் பிரபஞ்ச சக்தி பராசக்தி என்று உலகத்திற்கு பறைசாற்றும் பொருட்டு அந்த மகிமையை, அந்த அருவமான சாவித்திரியை நம் கண் முன்னால் உருவமாக தெய்வீக அன்னையை நமக்கு கண் முன்னால் நிரூபித்து காண்பித்தார். அந்த சாவித்திரி தான் இவள் என்று அரவிந்தர் நிரூபித்தார். ராதே வேறல்ல, நம் Annai வேறல்ல என்பதை நாம் புரியும்படி கண்ணன் நடத்திய லீலை அது. அரவிந்தர் வேறல்ல, கண்ணன் வேறல்ல என்று எப்போ புரிந்திருக்க வேண்டிய விஷயம் இப்பொழுது புரிய ஆரம்பித்திருக்கிறது. அப்போது ராதே வேறல்ல, கண்ணன் வேறல்லைங்கிறது நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க? ஸ்ரீமத் பாகவதம் இதைத்தான் சொல்லுகிறது. அரவிந்தர் வேறல்ல, நம் தெய்வீக Annai வேறல்ல அப்படிங்கிறத எதை வச்சு சொல்கிறீங்க? பகவான் அரவிந்தர் எழுதிய சாவித்ரி இதைத்தான் சொல்லுகிறது. அருவமான கண்ணனும் ராதையும் வாழ்ந்து காட்டிய பாதை, உருவமாக அரவிந்தரும் அன்னையும் வாழ்ந்து காட்டிய பாதை, மீண்டும் அருவமாக வாழ்ந்த சாவித்திரியின் பாதையை மகான் அரவிந்தர் சாவித்திரியை மீண்டும் உருவமாக கொண்டு வந்து நம்முடைய பெரும்பேர் கண்டிகையிலே அமர வைத்து அவருடைய பராக்கிரம் என்ன என்று இருபத்தி நாலாயிரம் வரிகளாக வடிவமைத்து கொடுத்திருக்கிறாரே அந்த ஞான கருத்துக்கள், இதையெல்லாம் உலகம் சென்றடைவதற்கான வாய்ப்புகளையும் வழங்கி அந்த மகா சன்னிதானத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கு கட்டி கொண்டிருக்கிறோம். அந்த மகத்தான சக்தியினுடைய விஸ்வரூப தரிசனத்தை இந்த உலகம் பார்க்கிற காலம் வந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டிசம்பர் ஐந்திலே அவர் மகா சமாதி ஆனாலும் நூற்றி பதினோரு மணி நேரம் ஐந்து நாட்கள் அவர் உடலிலே பொன்னொழி வீசுகிற வகையில் அவர் யோக சக்தி உடம்பிலே பிரகாசிக்க வள்ளலார் ஒளியிலே கலந்தார். பகவான் அரவிந்தர் ஒளியை தன் உடம்பில் வெளிப்படுத்தினார். அப்படி வெளிப்படுத்திய ஒளி குறைய ஆரம்பித்த பிறகுதான் சமாதிக்குள்ளே வைக்கப்பட்டது. அதாவது டிசம்பர் ஒன்பதாம் தேதி, நாளைக்கு ஒன்பதாம் தேதி தான் பகவானுடைய உடம்பு சமாதிக்குள்ளே வைக்கப்பட்டது. Annai அரவிந்தரை புவிக்குள்ளே இறக்கி வைத்தார். அங்கே ராதையை புவிக்குள் இறங்கி கிருஷ்ணன் இரண்டாவதாக சமாதிக்குள் இறங்கினான். இங்கே பகவான் அரவிந்தர் சமாதிக்குள்ளே முதலில் இறங்கினார். Annai இரண்டாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு நவம்பர் பதினேழில் இறங்கினார். அங்கு கோலோகத்திலே ராதையை முதலில் இறங்கினார், பூலோகத்திலே பகவான் அரவிந்தர் முதலில் இறங்கினார். இந்த ஒற்றுமையை நீங்கள் நல்லா இணைச்சு பார்க்கணும். கண்ணன் ராதே பேரன்பு போலத்தான் பகவான் அரவிந்தருக்கும் நம்முடைய அன்னைக்கும் ஆத்மானுபவமான பேராமுறை இருந்தது என்பதை நாம் இதில் ஒப்பிட்டு பார்த்துக்கணும். இந்த பேரன்புக்கு நாம் பாத்திரமாக இருக்கணும். இந்த பேரன்பு நமக்கும் கிடைக்கணும்னா நம்ம தொடர்ந்து சாவித்திரியில் பயணித்தோம்னா ராதையை போன்ற அன்னைக்கு கிடைத்த அரவிந்தரின் பேரன்பு நமக்கும் கிடைக்கும். அரவிந்தருக்கு கிடைத்த நம் Annai என்கிற பேரன்பு போல நமக்கும் கிடைக்கும்னு நம்பிக்கையோடு இருக்கலாம். சாவித்திரியில் தொடர்ந்து பயணித்தார்.
இந்த வார பேரமூர் வந்து எப்படி ராதே கிருஷ்ணா அப்படின்னு பேசப்படக்கூடிய பேராமூர் வந்து எப்படி அவங்க ரெண்டு பேரும் பேரன்பு, பேராமூர்ன்றது என்னது, அவங்க ரெண்டு பேரும் பேரன்போட வாழ்க்கையை நடத்திட்டு போயிட்டு அவங்க லாஸ்ட் எண்டு வரைக்கும் இருந்தது தானே. அதே போல ஒப்பிட்டு எங்களுக்கு காமிச்சிங்க. இங்க நம்ம பகவானும் அன்னையும் உண்மையான சம்பவத்தை எங்களுக்கு அது நிஜப்படுத்தி காட்டினீங்க சார். இப்படிதான் அன்னையும் பகவானும் ராதே கிருஷ்ணா போல ஒரு பேராமூரோட பேரன்பு கொண்டு வாழ்ந்தாங்க இந்த உலகத்துல. அங்க எப்படி அவங்க ச சமாதி ஆனாங்களோ அதே போல இங்கேயும் அவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சமாதி ஆனாங்க. ரெண்டு ஆஹ் ஆத்மார்த்தமான பேரன்பு கொண்ட சமாதி இந்த இடத்துல இருக்குது அப்படின்னும் போது நம்ம நாங்க எல்லாருமே பெருமை கொள்ளக்கூடிய விஷயமா தாங்க சார் இதை நாங்க கருதுறோம். இந்த பேரமூர் ரொம்ப அற்புதமான ஒரு பேரமூரா இருந்தது. ரொம்ப நன்றிங்க சார். சார் அதே போல இன்னைக்கு நம்ம மயிலாப்பூர் Annai தியான மையம் வந்து ஆண்டு விழா எப்பவுமே வருஷம் வருஷம் நீங்க நம்ம கொண்டாடுவோம். இந்த வாரம் அது நடக்கல சார். அடுத்து எப்ப நடக்க போகுதுன்றதை சொல்லுங்க சார்.
ஆக்சுவலாக இன்றைக்கி நடக்கிறதா இருந்தது தான் பெங்கால் புயல்னால நம்ம அடுத்த வாரம் தள்ளி வச்சுருக்கோம். அதாவது பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு நடக்கிற அந்த மயிலாப்பூர் ஆண்டு விழாவில் நம்ம எல்லோரும் கலந்துக்கணும். அதேமாதிரி நாளைக்கு ஒன்பதாம் தேதி அம்பத்தூர் நம்முடைய Annai மையத்தோட நிர்வாகி திருமதி காந்தம்மாள் மேடம் அவங்களோட வீட்டில் ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற ஒரு சிறப்பு பிரார்த்தனை. அதாவது டிசம்பர் அஞ்சில் சமாதியான பகவான் ஸ்ரீ அரவிந்தரை ஐந்து நாள் கழித்து ஒன்பதாம் தேதி தான் சமாதிக்குள்ளே இறக்குறாங்க. அந்த நாள் வந்து ஒரு விசேஷமான ஒரு கூட்டு பிரார்த்தனையாக எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது வருடங்களாக அவங்க வீட்டில் நடத்திட்டுருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் நான் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது உண்டு. நாளைக்கு அவங்க வீட்டில் ஒரு ஒம்பது மணிக்கு நடக்கிறது. அந்த நிகழ்ச்சியிலையும் நாம் எல்லாம் கலந்துக்கிட்டு பகவானுக்கு நம்முடைய கிராட்டிடியூடு காமிக்கிறது, நம்ம நன்றியை, அவருடைய தியாகத்தை உழைப்பை மதித்து நம்ம செய்கிற அந்த நன்றிங்கிறது டிசம்பர் ஒன்பதாம் தேதி. இந்த வைபவங்களும் வந்து மயிலாப்பூர் ஆண்டு விழா, அம்பத்தூர் நடக்கிற விழாலாம் அப்படி ஒன்றோடு ஒன்றா இணைஞ்சு தான் வரும். இந்த மழையை பொருட்டு நம்முடைய சாவித்திரி கோயில் திருப்பணி கூட கொஞ்சம் தள்ளி வச்சுருந்தோம். அது திரும்ப நாளையிலேருந்து மறுபடியும் ஆரம்பிக்கிறது. நம்ம எல்லாரும் சேர்ந்து பகவான் ஸ்ரீ அரவிந்தரோட சாவித்திரி சன்னிதான திருப்பணிகளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உலகமே வியக்கிற அளவுக்கு இந்த திருப்பணிகளை நம்ம எல்லாம் பங்கெடுத்து பிரம்மாண்டமாக அதை நம்முடைய அன்னைக்கு சமர்ப்பிக்கணும்னு இந்த நிகழ்ச்சி வாயிலாக எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கிறேன்.
நீங்க சொன்ன மாதிரி நிச்சயமா உங்களுடைய முயற்சியில நாங்க எல்லாரும் ஒன்று கூடி பங்களிப்பை முழுமையா நாங்க கொடுப்போம் சார். இது வந்து நாங்க அன்னைக்கு காட்டுற நன்றி உணர்வை நாங்க வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமா எங்களுக்கு அமைச்சு கொடுத்தீங்க. இதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
பொதுவாக ஆசிரமத்துக்கு நிறைய கடிதங்கள் வரும், பகவானுக்கும் வரும், அன்னைக்கும் வரும். கடிதங்களுக்கு வந்து பதில் எழுதுறதுங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஃப்ரீயாக இருந்தால் எழுதுவாங்க. சில கடிதங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க, சில கடிதங்கள் அப்புறம் எழுதிக்கலாம்னு தோணும். இது வழக்கமான விஷயந்தான். ஆனால் ஒரு கடிதம் வந்ததுன்னா அந்த கடிதத்துக்கு மட்டும் உடனே பதில் எழுதுவாங்க மதர். தள்ளி வைக்கிறதே கிடையாது, இமீடியட் ரெஸ்பான்ஸ் தான். அந்த ஒரு லெட்டருக்கு மட்டும் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எவ்வளோ லேட் நைட் ஆனாலும் கொண்டு போய் அதை பதிலை கொடுத்துட்டு வரணும். இது மதருடைய ஒரு பிரின்சிபலாகவே இருந்தது. அந்த லெட்டரை கொண்டு போய் கொடுக்குற அந்த லேடி கேட்டாங்க மதர்கிட்ட, எவ்வளோ கடிதம் வருது, ஆனால் இந்த கடிதத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளோ இமீடியட் ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி. மதர் மௌனமாக சிரிச்சுக்கிட்டு அமைதியாக இருக்காங்க, பதில் எதுவும் சொல்லலை. அந்த அம்மாவுக்கு கேள்வி ஏன் வந்ததுன்னா, நீங்கள் கொடுக்குற இந்த ப்ரியாரிட்டி அந்த அம்மா அதை சீரியஸாகவே எடுத்துக்காம பிரிச்சும் பார்க்காம அப்படி அப்படி வாங்கி வச்சுடுது. மதர் கொடுத்துருக்க லெட்டர் ஆச்சுன்னு என்ன ஏதுன்னு பிரிக்கணும் படிக்கணுங்கிற ஆர்வமே காணும் அந்த அம்மா கிட்ட. நீங்கள் கொடுக்குற ப்ரியாரிட்டி அந்த அம்மா கொடுக்கலையே, எதுக்காக நீங்கள் அவ்வளவு ரொம்ப ரெஸ்பான்ஸ் இமீடியட்டாக பண்ணுறீங்கன்னு அந்த அம்மாவுக்கு இயல்பாகவே கேள்வி வரதான் செய்யும். உங்கள் மதிப்பு தெரியல உங்களுக்கு அப்படின்னு அந்த அம்மா கொஞ்சம் ஃபீல் பண்ணுறது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு அந்த அம்மாவுக்கு உங்கள் வேல்யூ தெரியும், அன்றைக்கி தான் இருக்குது அப்படின்னு அந்த அம்மா கொஞ்சம் கோச்சிக்கிற மாதிரி மதர்கிட்ட பேசுகிறது. அப்போது மதர் ஸ்மைல் பண்ணிட்டு சொன்னாங்க, கரெக்ட், ஒரு நாள் அவள் விழிப்படையவா இல்லையே, அவருக்கு அந்த கான்ஷியஸ் வந்துடும்ல, நம்ம டிவைன் மதர் எழுதின லெட்டரில் என்ன இருக்கும் ஏதா இருக்கும்னு அவளுக்கு அந்த பிரித்து பார்க்கணும் அந்த ஆர்வத்தோட ஒரு அந்த கான்ஷியஸ்னஸ் வரும்ல ஒரு நாளைக்கு. அந்த கான்ஷியஸ் என்னைக்கு வருதோ அது வரைக்கும் என்னுடைய ரெஸ்பான்ஸுங்கிறது அவள் எழுதின லெட்டருக்கு இமீடியட்டாக கொடுப்பேன். என்னைக்கு அவளுக்கு அந்த கான்ஷியஸ் வருதோ அது வரைக்கும். வந்துட்டால் அதுக்கப்புறம் நான் இமீடியட் ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அவசியம் இல்லை. அப்போது எப்போ எழுதினாலும் பரவாயில்லை, அது வரைக்கும் நான் என்னுடைய பணியை நான் தொடர்ந்து செஞ்சு தான் ஆகணும். அவளுக்கு அந்த கான்ஷியஸ் வர்றதுக்கு தான் நான் ரெஸ்பான்ஸை குயிக்காக பண்ணிட்டுருக்கேன்னு மதர் சொன்னாங்க. அதாவது வேல்யூ தெரியாமல், அன்னையோட கடிதத்துக்குரிய அந்த மரியாதை தெரியாமல் அலட்சியமாக இருக்கிற பொண்ணுக்கு நம் தெய்வீக Annai அதை ஒரு முக்கியமாக சீரியஸாக ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்க டீல் பண்ணுறது, அந்த குழந்தைக்கு எப்போ ஞானம் வருமோ அது வரைக்கும் இந்த தெய்வம் வந்து தன் கடமையை சரியாக செஞ்சு பிள்ளைக்கு ஞானம் வரும் வரை தெய்வம் எப்படி காத்திருந்து அந்த கருணையோடு நடந்துக்குதோ அந்த கருணையினுடைய குழந்தையான நாமெல்லாம் எவ்வளவு பொறுமையாக நடந்துக்கணுங்கிறதுக்கு இந்த சம்பவம்லாம் நமக்கு உதாரணம். நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்துருக்கேன். பாண்டிச்சேரியிலேருந்து வர்ற பிளெஸ்ஸிங் பேக்கெட்டை ஆரம்பத்தில் பிரித்து பார்க்குற ஆர்வம் என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு பிரிப்பாங்க. மதரா, பகவானா, பேபி மதரா, குழந்தையா இருக்கிற அரவிந்தரா, சமாதி படமா, திருவடியா, கண்ணா, என்னென்னு ஆர்வம் இருக்கும். நாள் ஆக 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 பிளெஸ்ஸிங் பேக்கெட் வந்தாலும் அப்படி வாங்கி வச்சுருவாங்க. அதை பிரித்து பார்க்கணுன்ற ஆர்வம் குறைஞ்சிரும். இது வந்து ஃப்ராங்காக ஒத்துக்கணும். அப்படி தான் வைகரி புக்கும் வந்த உடனே பிரித்து பார்ப்போம். கொஞ்ச நாள் ஆன பிறகு அதை பிரித்து கூட பார்க்க மாட்டோம், அப்படியே வச்சுருவோம். அதை அலட்சியம்னு சொல்லலாம் தமிழில். இப்போ நேரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா அது அருள் என்பது புரிவதில்லை, அது அன்னையை தாங்கி வருவது என்பது நமக்கு புரியல. இந்த இடங்களில் யாராவது கொஞ்சம் இந்த தவறுகளை செய்து கொண்டிருந்தால் அதை மாற்றிக்கணும். பாண்டியிலிருந்து வருவதெல்லாம் அன்னையுடைய அருள் பிரவாகத்தை ஏந்தி வருகிறது. நாம் அதை இமீடியட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணணும். அதுதான் நம்ம Annai மீது வச்சிருக்கிற அளவு கடந்த அன்புக்கு அர்த்தம்.
இந்த வாரம் ஆசிரம தகவல்ல நம்ம Annai தெய்வமா எல்லாரும் நம்ம எல்லாருமே பாவித்தாலும் அவ நம்ம எல்லாருக்கும் அன்னையா தான் விளங்கி இருக்கிறார். அந்த தாய் ஒரு குழந்தை எவ்வளவு நாள் அலட்சியமா இருக்குதோ இருக்கட்டும், அது ஒரு நாளைக்கு தெளிவடையும், அதுவரை என்னுடைய பணி தொடரும் அப்படின்ற அந்த முக்கியத்துவம் கொடுக்கறது வந்து இது கண்டிப்பாவே மற்ற யாருக்குமே பொருந்தாது சார். தாய்மைக்கு மட்டும்தான் பொருந்தும். அந்த தாய் உணர்வோட இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். அந்த குழந்தை ஒரு நாளைக்கு திருந்துவா, வருவா, அவ ஞானம் பெறுவா, அது வரைக்கும் நான் என்னுடைய கடமையை நான் சிறப்பா அவளுக்கு நான் செஞ்சுட்டே இருப்பேன் அப்படின்னு. அந்த குழந்தையும் பத்து குழந்தையில ஒரு குழந்தை அப்படிதான் இருக்கும். அது சரியாகிற வரைக்கும் நம்ம பொறுத்து இருப்போன்றது அந்த தாய்மைக்கு நாங்க ரொம்பவே தலைவணங்குறோம் சார். இந்த வார ஆசிரம தகவலும் எங்களுக்கு ரொம்ப அற்புதமா சொல்லி புரிய வச்சிங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
सीतापति रामचंद्र के, सीतापति रामचंद्र के, राधापति कृष्णचंद्र के, गौरीपति चंद्रचूड़ के, पवन सुत हनुमान के, तपोवन ज्ञानानंद के, तपोवन ज्ञानानंद। सीतापति रामचंद्र के, राधापति कृष्णचंद्र के, गौरीपति चंद्रचूड़ के, पवन सुत हनुमान के, तपोवन ज्ञानानंद के, तपोवन ज्ञानानंद। भाव भक्ति का भूखा सोई, जोग जुगत नहीं पावे। भाव भक्ति का भूखा सोई, जोग जुगत नहीं पावे। भगत भूल गए राम दीवाने, निज पदवा को देव। सीतापति रामचंद्र के, राधापति कृष्णचंद्र के, गौरीपति चंद्रचूड़ के, पवन सुत हनुमान के, तपोवन ज्ञानानंद के, तपोवन ज्ञानानंद। सीतापति रामचंद्र के, राधापति कृष्णचंद्र के, गौरीपति चंद्रचूड़ के, पवन सुत हनुमान के, तपोवन ज्ञानानंद के, तपोवन ज्ञानानंद। कहत कबीर हो कबीरा कहते हैं, कहत कबीर सुन भाई साधो, सुनो सुनो सुनो, अभी सुनो सुनो सुनो। कहत कबीरा सुन भाई साधो, राम मिलत है भक्ति। कहत कबीरा सुन भाई साधो राम मिलत है भक्ति। जंतर मंतर लटपट से नघी राम भजन से मुक्ति। सीतापति रामचंद्र की जय, राधापति कृष्ण चंद्र की जय, गौरीपति चंद्र चूड़ की जय, पवन सुत हनुमान की जय, तपोवन ज्ञानानंद की जय, तपोवन ज्ञानानंद। सीतापति रामचंद्र की जय, राधापति कृष्ण चंद्र की जय, गौरीपति चंद्रचूड़ की जय, पवन सुत हनुमान की जय, तपोवन ज्ञानानंद की जय, तपोवन ज्ञानानंद, तपोवन ज्ञानानंद की जय, तपोवन ज्ञानानंद।